Hello, praise the Lord. தூய ஆவியாரை பற்றி கொஞ்சம் கூட ஆழத்தில் பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். தூய ஆவியானவர் எங்குமே நிறைந்திருக்கின்றார். அந்த டாப்பிக்கை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். கொஞ்சம் கூட ஆழத்தில் போவோம். ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த தூய ஆவி எங்கும் நிறைந்திருக்கின்றார் என்பதை பற்றி கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஓ ராபக்கர தி மாரதுலு ருஹா திக்கல்லாரா. ஆண்டவரே, இந்த தூய ஆவி எங்கு நிறைந்திருக்கின்றார் என்ற அந்த டாபிக்கை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கேட்கின்ற போது அவருடைய ஆவி ஆத்ம சரீரத்திலே ஆண்டோட பிரசன்னம் இறங்குவதாக, ஆண்டோட வல்லமையினால் நிரப்ப முடியாது ஜெபிக்கின்றோம். வாங்க கேட்போம்.
தூய ஆவி எங்கும் நிறைந்திருப்பார். தூய ஆவி எங்கும் நிறைந்திருப்பவர். உமது தூய ஆவியை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலையிலிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும்? நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர் என்பதை திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கின்றோம். எனவே தூய ஆவியானவர் நாம் எங்கு சென்றாலும் அங்கு தூய ஆவியை காணலாம். தூய ஆவி எல்லாம் அறிகின்ற கடவுளாக இருக்கின்றார். இதை கடவுள் தூய ஆவியானவரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரோ அனைத்தையும் துருவி ஆய்கிறார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார் என்று ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் கூறுகிறது. தூய ஆவி எல்லாம் வல்லவர். வானதூதர் அவரிடம், மரியாவிடம், தூயாவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான், கடவுளால் முடியாதது ஒன்றுமே இல்லை. ஒன்னே ஒன்று, தூய ஆவியாரோடு நம்ம என்ன பண்ணணும்? நெருக்கமாக உறவாடணும். தூய ஆவி உயர்ந்த அதிகாரமுடையவர். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவரே தம் விருப்பம் போல ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும் போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைக்கிறேன், அந்த பணிக்காகவே அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். சீடர்கள் யாரை சீடராக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாரை பணிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோன்பிருந்து ஜெபிக்கும்போது தூய ஆவியானவர் சொல்கின்றார், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நீங்க ஒதுக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கின்றார். தூய ஆவி என்றும் உள்ளவர்.
அவருக்கு தொடக்கம் இல்லை, முடிவும் இல்லை. என்றுமுள்ள மாசற்ற பலியாக அவர் தம்மை தாமே கடவுளுக்கு கொடுக்கின்றார். தூய ஆவி தந்தை மகனுக்கு இணையானவர். தூய ஆவியானவர் தந்தைக்கும் மகனுக்கும் இணையானவர். மூவொரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கின்றோம். அனனியா தூய ஆவியாரிடம், அனனியாவும் சபிராவும் என்ன பண்ணாங்க? தங்களிடம் இருந்த எல்லா சொத்துக்களையும் விற்று பொது சொத்தாக பொதுவாக பயன்படுத்தலாம், பொது சொத்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொத்தை விற்று ஆண்டவருக்கு தெரியாம அவங்க என்ன பண்ணாங்க? கொஞ்சம் காசை அவங்க எடுத்து மறைச்சு வச்சாங்க, ஒளிச்சு வச்சாங்க. அது தேவையில்லை, காரணம் அவங்க சொத்து, அவங்க சொத்து. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? பேதுருட்ட வந்து பொய் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க. அனனியா தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன்? நீ மனிதரிடம் அல்ல கடவுளிடம் அல்லவா பொய் சொன்னாய் என்று தூய பேதுரு ஆவியாரை கடவுளுக்கு இணையாக கூறுகிறார். இயேசுவும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று தூய ஆவியாரை தமக்கும் தந்தைக்கும் இணையாக கூறுகிறார். இதையே தூய பவுலும் ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக என்று கூறுவதன் மூலம் தூய ஆவியார் தந்தை மகனுக்கு இணையாக மாறுகின்றார். தூய ஆவி மூவரும் கடவுளின் மூன்றாம் ஆள். அவர் தந்தை மகனிடமிருந்து பிரிக்க முடியாதவர் என்றாலும் தந்தை மகனைப் போலவே இவருக்கென்று தனி அமைப்பு, பண்பு, அடையாளம், செயல்பாடு உண்டு. மூவரு கடவுளை பற்றி கூற சூரியனை உதாரணமாக கொள்ளலாம். நாம் சூரியனை பார்க்கும்போது ஒளிக்கோளமாக நம் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த ஒரே சூரியனிலிருந்து ஒளி, வெப்பம், சக்தி போன்றவைகளை வெளிப்படுகின்றதை நம்மளால பார்க்க முடிகின்றது. இதோ இந்த வேளையிலே ஜெபிப்போமா? தந்தை மகன் தூய ஆவியாம் இறைவாம், இதோ இந்த வேளையிலுமே ஆராதிக்கின்றோம். தூய ஆவியான ஆகிய துணையாளரே, வாங்க ஆவியானவரே, வந்து எங்கள் மேல் கடந்து வரும்படியாக ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை நிரப்புங்க. தூய ஆவியானவரோடு நாங்கள் பொய் சொல்லாம நெருக்கமாக உறவாட ஆண்டவரே, எங்கும் தூய ஆவியானவர் எங்குமே நிறைந்திருக்கின்றார். அந்த உணர்வோடு நாங்கள் பொய் சொல்லாது, பாவத்தில் விழாது, தூய ஆவியானவரை சிக்கன பற்றி கொண்டு அபிஷேகத்தினால நிரம்பி வாழ, மகிழ்ச்சியோடு வாழ தூய ஆவியானவரே இந்த நாளில் எங்களுக்கு ஆசீர்வதிங்க, துணை புரியுங்க, வழி நடத்துங்க. ஆமீன்.